வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆவடியில் போயிட்டு வேலை செய்ய வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜஸ்டைல் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் வந்து நம்ம முன்னாடி ஒரு ஆப்பில் கொஞ்ச நாள் எடுத்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பண்ணியிருந்தோம். அப்போ அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா அங்கே ஜஸ்டைலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவங்க தான் இந்த பவித்ரா அப்படிங்கிறவங்க. இப்போ இவங்க வீட்டில் தான் நம்ம இப்போ வந்து வேலை பண்ண போகிறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ஒரு வீட்டில் மாட்டியிருந்திருக்காங்க, அங்கேருந்து கலட்டிட்டு இங்கே வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை என்ன பண்ண போகிறோன்னா ஒரு சர்வீஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஃபுல்லாக பிரித்து ஃபுல் சர்வீஸ் பண்ணிவிட்டு நைன்டி நைன் சர்வீஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மாட்டி விட்றதுக்கு இங்கே வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆவடி. இவங்க இதுக்கு முன்னாடி இருந்தது வேளச்சேரியில். இப்போ அங்கேருந்து இப்போ இங்கே வந்திருக்காங்க. இங்கே இப்போ இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் கழட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கோம். இப்போ இதில் ஒவ்வொரு வீடுகளில் பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் வந்து வா பாத்ரூம் இருக்கும், சில வீடுகளில் பாத்ரூம் ஓப்பனில் இருக்கும். இது வந்து ஃப்ளாட்ஸு அப்படிங்கிறதுனால இது வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்குது. அதனால் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு நம்ம அவங்களுடைய ஓன் பாத்ரூம்குள்ளே வச்சு நம்ம இதை க்ளீன் பண்ணுறோம். இப்போ இந்த ஏசி வந்து நம்ம ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணுறோம். இது ஏற்கனவே இந்த கேப்னெட் எல்லாத்தையுமே கழட்டிடுறோம். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுறோம். அது காயிலெலாம் ஓப்பன் பண்ணுறதில்ல, நாங்கள் அவுட்டரில் க்ளீன் பண்ணிவிட்டு ப்ளோயர் வழியாக பேக் சைட்லேருந்து அடித்து எடுத்து எடுத்து கிளியர் பண்ணிடுவோம். ஆக ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமே ஃபுல் க்ளீன் பண்ணிவிடுவோம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு வருஷமாக எனக்கு வந்து கஸ்டமராக இருக்காங்க. ஆறு வருஷத்துலேயே நம்மக்கிட்ட தான் நம்ம நம்மக்கிட்ட தான் இந்த ஏசி இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்காங்க. இது வாட்டர் ஒரு தடவை வாட்டர் அதாவது வாட்டர் லீக்குக்கு ஒரு தடவை வந்திருக்கு. இன்னொரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கேஸ் லீக்குன்னு சொல்லிட்டு ஒரு தடவை வந்துச்சு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வச்சு நான் நான் இந்த வேலையெல்லாம் முடித்து கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து வாட்டர் வாஷ் பண்ணி இப்போ இன்ஸ்டாலேஷன் பண்ணி மாற்ற இன்ஸ்டாலேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வீடு பேக்கர்ஸே வந்து இதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. இப்போ பேக்கர்ஸ்லாம் வச்சு நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணிங்கன்னா அவங்க வந்து சரியானபடி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா இந்த மாதிரி வேலை கொடுக்கும்போது அந்த இன்ஸ்டாலேஷன் வந்து ரொம்ப ப்ராப்பராக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மேக்ஸிமம் வந்து இந்த ஏசியை கழட்டுறது மாட்டுறது வந்து தயவுசெய்து யாருமே பேக்கர்ஸ்ட்டை கான்ட்ராக்டாக விடாதீங்க. அப்படி விடுவது மூலமாக சரியாக ப்ராப்பராக இருக்காது. ஒன்று அவங்களே கழட்டி மாட்டினாலும் ப்ராப்பராக இல்லைன்னு தான் நிறையா ஒரு தொண்ணூத்தொம்பது முக்கால் பர்சன்ட் சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் நீங்கள் மேக்ஸிமம் தனியாகவே ஒரு மெக்கானிக், உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்காக வெயிட் பண்ணி காத்திருந்து அவங்கக்கிட்ட க கலட்ட சொல்லுங்க, அவங்களே கொண்டு மாட்ட சொல்லுங்கள். இல்லை அவங்களையே கழட்டி கொடுக்க சொன்னாலும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் ரொம்ப தூரமாக போகிறதா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது என்ன ஐம்பது ரூபா நூறுரூவா கூடயே குறையா இருக்கலாம். ஆனால் நீங்கள் பேக்கர்ஸ்ட்டை மட்டும் இந்த வேலையை கொடுக்காதீங்க. ஆனால் அவங்களே இவங்க வாங்குகிற காசை விட, டெக்னீஷியனை வாங்குகிற காசை விட அதிகமாக தான் உங்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க. ஆனால் டெக்னீஷியனுக்கு காசு மிக குறைவாக கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் பேக்கர்ஸ்ட்டை கட்டாயமாக நீங்கள் வந்து கான்ட்ராக்டாக விடாதீங்க. இந்த ஏசியை கழட்டுறது, அந்த உள்ளே இருக்கக்கூடிய மெட்டீரியல் கழட்டுறது எல்லாமே. மெட்டீரியல் கழட்டுறதுனா வந்து வாட்டர் ஹீட்ரு இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா ஏசிங்கிறதுனால இது வந்து சரியாக கழட்டலை, சரியாக மாட்டலை, சரியாக அந்த பைப்பை வந்து ஹேண்டில் பண்ணலை அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கேஸ் லீக் ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது முக்கால் பர்சன்ட் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு கேரண்டியான ஒரு பர்சனை நீங்கள் டெக்னீஷியனை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் அவங்கள வச்சு நீங்கள் ஏசியை கழட்டுறதோ மாட்டுறதோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது என்னுடைய கருத்து, இது சுய கருத்து. நான் விசாரணை பண்ணதில் இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு உங்களுடைய பணம் வந்து வேஸ்ட் ஆகாது. உங்களுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையிலையும் கெட்டு போகாது. அதாவது அதிகமாக லீக்கேஜ் ஆகாமல் அந்த பைப்பை வந்து ப்ராப்பராக ஓப்பன் பண்ணி கழட்டுறது, பைப்பை சப்பி அதாவது நசுக்கி வச்சுருவாங்க. சும்மா அதை நான் நமக்கு என்ன கழட்டி தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நசுக்கி விட்டு போயிடுவாங்க. அதனால் பல வகைகள் இருக்குது. பைப்பு மட்டும் இல்லை, ஒயரை கட் பண்ணுறது, இந்த ஒயர்லாம் கழட்டி எடுக்கணும். இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கவே கூடாது. மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி சில விஷ சில்லறத்தனமான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதாவது ப்ரைவேட்டு தனியாக ஒரு நபரை நீங்கள் கூப்பிட்டு பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு கேள்வி கேட்கலாம் நீங்கள். அதனால் அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ப்ரைவேட்டாகவே கூப்பிட்டு ஒரு சரியான மெக்கானிக்கை கூப்பிட்டு நீங்கள் வேலையை முடிச்சுக்கோங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் ரெண்டையுமே நம்ம வந்து ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணிடுறோம். இந்த வாட்டர் வாஷ் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குப்பை. இவங்க வந்து வாட்டர் வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம தான் காலி பண்ண போகிறோமே காலி பண்ண போகிறோமேன்னு சொல்லிட்டு ஆறு மாதம் கடத்திட்டாங்க. அதனால் இப்போ ஏகப்பட்ட குப்பைகள் சேர்ந்து போச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இதை வந்து வாட்டர் வாஷ் பண்ணாதனால கறி மாதிரி இருக்குது அவுட்டோர் பார்த்தீங்கன்னா, பயங்கர கறி. இந்த கறி எங்கேருந்து வருதுன்னா வெளியே இருந்து வரக்கூடிய குப்பை அந்த கண்டென்சரில் படும்போது அவைகள் எல்லாமே கரிஞ்சிரும். அதாவது சூட்டில் எரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணும்போது கறியாக கொட்டுது. இது சாம்பல்னு சொல்லுவோம். இந்த சாம்பலெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணி எடுக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஏசியாக இருந்தால் கொஞ்சம் நல்ல ஒரு விழிப்புணர்வு உள்ள நல்ல ஒரு டெக்னீஷியனாக இருந்தாருன்னா நீங்கள் அவரை வந்து வாட்டர் வாஷ் பண்ணிக்க சொல்லிக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து போர்டு அவுட்டோரில் இருக்கும். அந்த அவுட்டோரில் போர்டில் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கவனக்குறைவினால் கொஞ்சம் அதிகமான வேலைகள் தெரியாதனால அவங்க வந்து அதை பற்றின விழிப்புணர்வுகள் தெரியாதனால போர்டெலாம் தண்ணி அடித்து ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி விட்டுறாங்க. அதனால் கொஞ்சம் டெக்னீஷியனை வந்து ஒரு நல்ல டெக்னீஷியனாக நீங்கள் கவனித்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏசியை வந்து நம்ம ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்டோர் ப்ளஸ் ரெண்டு அவுட்டோர் ரெண்டையுமே நம்ம வந்து வாட்டர் வாஷ் பண்ணிடுறோம். அப்போ இந்த இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் ரெண்டையும் ஏன் வாட்டர் வாஷ் பண்ணணும் அப்படின்னா, இன்டோரில் வந்து அழுக்கு இருந்துச்சுன்னா வே உங்கள் ரூம்பு காற்றை உள்ள உறிஞ்சி அதை கூல் பண்ணி வெளியே தள்ளுறதுக்கு எளிமையாக முடியாது. ஏன்னா அதில் குப்பைகள் நிறைய அடைச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக இந்த எளிமையான வேலைகள் நடக்காது. அதனால் உங்களை இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் ரெண்டையுமே நீங்கள் வந்து வாட்டர் வாஷ் பண்ண சொல்கிறோம்.
சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்டோர் மட்டும் வாட்டர் வாஷ் பண்ணிடுறாங்க, அவுட்டோரை வாட்டர் வாஷ் பண்ணுறதே கிடையாது. அது ஏன் அவுட்டோர் நான் வாட்டர் வாஷ் பண்ண சொல்கிறேன்னா, அவுட்டோரில் ஏகப்பட்ட குப்பைகள், இந்த மாதிரி கறி மாதிரி குப்பைகள் படிஞ்சதுனால அதுக்குள்ளேக்குள்ளது காற்று நுழைஞ்சி அந்த பிளேட்டில் இருக்கக்கூடிய ஹீட்டை கூல் பண்ணி கடத்தாது, கடத்தாத சூழல் ஏற்பட்டுரும். அதனால் நாங்கள் வந்து அவுட்டோரையும் நாங்கள் இந்த மாதிரி வாட்டர் வாஷ் பண்ண சொல்கிறோம். ஏன்னா அப்படி கடத்தலைன்னா உங்களுக்கு ஹை ஆம்ஸ் எடுக்கும், கரண்ட்டு அதிகமாகும், அதனால் உங்களுக்கு கரண்ட்டு பில் அதிகமாகும். அதனால் இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் ரெண்டையுமே நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராவது நாங்கள் இன்டோர் மட்டும் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தயவுசெய்து வேலை கொடுக்காதீங்க. இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் ரெண்டையுமே வாட்டர் வாஷ் பண்ணுங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் மட்டும் குப்பை இருக்குங்க, இன்டோரில் அதிகமாக குப்பை இல்லைங்க, அப்போ நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம விட்டுறலாம், அவுட்டோரை வாட்டர் வாஷ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்டோரில் அவ்வளோ குப்பைகள் இருக்காது, வாய்ப்பு இருக்குது குறைவு சில இடங்கள். ஏன்னா நீங்கள் வந்து பத்து நாளைக்கு ஒரு டைமு நீங்கள் ஃபில்டரை க்ளீன் பண்ணி எடுத்துறதுனால உங்களுக்கு அந்த குப்பைகள் வராது. அதனால் நீங்கள் இன்டோர் ஒரு சிலதுக்கு நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் அவுட்டோருக்கு கட்டாயமாக வாட்டர் வாஷ் பண்ணணும். அதுவும் ரோடோரமாக இருக்கக்கூடிய பஸ்ஸு காரு போகக்கூடிய ரோடோரமாக இருக்கக்கூடிய அத்தனை ஏசிக்குமே நீங்கள் வாட்டர் வாஷ் கட்டாயமாக பண்ணியே ஆக வேண்டும். அப்படி பண்ணலைன்னா பாருங்கள் எவ்வளோ குப்பைகள் இருக்குது பார்த்தீங்களா. இவங்க ஆறு மாதம் கொஞ்சம் லேட் ஆனாங்க. எப்போவுமே எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் இவங்க கூப்பிட்டு பக்காவாக கிளியர் பண்ணிடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துடும். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து இது லீக்கேஜ் செக் பண்ணி அவங்க வீட்டில் வச்சு லீக்கேஜ் வெல்டிங் அடித்து அங்கேயே மாட்டி கொடுத்துட்டு வந்தேன். இப்போ ஒன்றரை வருஷமாக அவங்களுக்கு வந்து ஆறு மாதம் கூடினதுனால அவங்களுக்கு எவ்வளோ கறி இருக்குது பாருங்கள். அதனால் இதனால் இந்த ஆறு மாதத்துக்கு அவங்களுக்கு கரண்ட் பில்லும் அதிகமாக இருக்கும். இதுக்கு அவங்க வந்து அன்றைக்கே க்ளீன் பண்ணியிருந்தாங்கன்னா ஏசியுடைய லைஃப்பும் அதிகமாக இருக்கும், அந்த கரண்ட்டு பில்லும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிச்சமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த செலவு பண்ண காசை எதில் எடுத்திருப்பாங்க, அன்றைக்கி அந்த இதில் எடுத்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஏசியும் எல்லா இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் எல்லாத்தையும் ப்ராப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இன்டோர் மாட்டியாச்சு, இப்போ அவுட்டோர் நம்ம வந்து மாட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது மாடி நம்ம மாட்டுற இடம். ரெண்டு ஃப்ளாட்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் வந்து மாட்டினோம். இல்லைன்னா ரொம்ப தூரமாக போக வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு பதினாலாவது மாடிக்கு போக வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடிக்கிட்ட நாங்கள் மேலே கொண்டு போக வேண்டியிருக்கு பைப்பை. அதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் வேண்டாங்க, நாங்கள் ஜன்னல் வழியே நாங்கள் அப்படியே பேக்கில் இறக்கி நாங்கள் உங்களுக்கு மாட்டி கொடுத்துருந்தோம், யாருக்கிட்ட இருக்கிற பைப்லேயே உங்களுக்கு மாட்டி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட நாங்கள் ஆதரவு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி நாங்கள் ரொம்ப சீப்பாக, ஏன்னா அவங்க வாடகை வீடுங்கிறதுனால அடுத்த வீட்டுக்கு போனாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஒம்பது மீட்டரையும் அவங்க வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா. அதனால் இப்போ இருக்கிற மூணு மீட்டர்லேயே வந்து நாங்கள் அந்த கஷ்டப்பட்டு நாங்கள் பேக்லேயே ரெண்டு பில்டிங்கு நடுவில் நாங்கள் அந்த யூனிட்டை அவங்களுக்கு மாட்டி அவங்களுடைய பணத்தை மிச்சம் பண்ணி கொடுத்தோம். இதனால் அவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன், செட் பை ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எங் எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு. முதல் நாள் நாங்கள் போயிட்டு மெட்டீரியல் வாங்குறதுக்காக வேண்டி நாங்கள் பேசியிருந்தோம்.
திருப்பி நாங்கள் ரெண்டாவது நாள் போகும்போது நாங்கள் மெட்டீரியல் வேண்டாங்க, உங்களுக்கு பேக்லேயே மாட்டோம்னா உங்களுக்கு இருக்க மெட்டீரியல் உங்களுக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்கள்ட்ட அவங்கள சமாதானப்படுத்தி பேக் சைட்லேயே மாட்டி கொடுத்துட்டோம். பக்காவாக ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா பில்லு கொடுத்துருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாயில நாங்கள் அந்த பில்லை முடிச்சிட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் அண்டு வாட்டர் வாஷு எல்லாம் சேர்த்து நாங்கள் மூவாயிரத்தில் முடிச்சிட்டோம். இது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனு எங்களுக்கு முக்கியம். ஒரு சில கஸ்டமருக்கு வந்து எங்களால் எதுவும் பண்ண முடியாத சூழல் ஆகிடுது. அது அவங்களுடைய பில்டிங் அப்படி ஒரு சூழலில் இருக்கிறதுனால எங்களால் பண்ண முடியலை. நான் அப்படி இருந்தும் நாங்கள் மேக்ஸிமம் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுற ஒரு மைண்டோடு தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த ஏசி வந்து பக்காவாக இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் ரெண்டையும் நாங்கள் மாட்டியாச்சு. எங்களுக்கு மாட்டி முடிக்கிறதுக்கு நைட்டு பத்து மணி ஆகிடுது. அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்றுட்டு பார்த்து பார்த்து கவனமாக வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்புறம் அவரே தான் வந்து வீடியோ எடுத்தார். அவரே வீடியோ எடுத்தார். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி உங்களுக்கும் மாட்ட வேண்டியது இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.